ஆனால் என என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான். ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன். அ.தி.மு.க வை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அ.தி.மு.க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் போதுமே.
காத்திருக்க அந்த மாற்றம் தான்.
அண்ணே சரியான நேரத்தில் பேசுறேனே. ஏன்னா நீங்க இது நான் சொல்லிட்டேனாவே நீங்க கம்முன்னு இருந்துக்குவீங்க. இல்லாட்டி நான் தான் மூணு பேர்த்த சேர்த்துனா அது ஒரு நாலு பேர் எழுதுவான். நீங்க பசும்பொன் போலியா அவங்க மூணு பேர் போனாங்களே பின்னாடி இருந்து இயக்குனீங்களான்னு எழுதுவாங்க. அதனால் என என்னுடைய பொறுமைக்கும் ஒரு எல்லை தான். ஏன்னா நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல விஷயங்கள் பேசிடுவேன். ஆனா நான் பேசக்கூடாது. அதனால் எதுக்கு இந்த கருத்தை நான் தெளிவா சொல்லிட்டேன்னா ஊகத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்பதற்காக சொல்லிட்டேன். நானும் எதற்கும் பொறுப்பில்லை, அதாக தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் பேசுவாங்க. இன்னைக்கு நான் அ.தி.மு.க வை பத்தி பேசாம இருக்கேன். ஆனா அ.தி.மு.க இருக்கக்கூடிய எத்தனையோ தலைவர்கள் இன்னைக்கு என்னை திட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அமித்ஷாஜி அவர்கள் நான் கொடுத்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்கிறேன். திரும்ப எனக்கு பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் போதுமே. நான் கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கின்றேன். ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கேன், அதுக்காக அமைதியா இருக்கணும். ஆனால் என்னை பொறுத்தவரை எல்லோருக்குமே ஒரு லக்ஷ்மண் ரேகா இருக்கு, எல்லோருக்குமே ஒரு எல்லை இருக்கு. அந்த எல்லையை கடக்கக்கூடாது என்று இருக்கின்றேன். காலம் வரும்போது நான் பேசுறேங்க.
ஆனா இவர் செங்கோட்டையன் அடிக்கொருக்கா பாக்குறீங்களே நீங்க?
ஏன்னா கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு ஃபிளைட்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், கார்ல போகலாங்கன்னா ஃபிளைட்ல போகும்போது அவர் வர்றாரு, பார்க்கிறேன். இரண்டு முறை அவரை சந்திருக்கின்றிருக்கின்றேன். இரண்டு முறை விமானத்துல தான் சந்திச்சிருக்கிறேன். ஏற்கனவே சொன்னேன், அண்ணன் கடந்த முறை தூங்கிட்டாரு, நான் முழிச்சிருந்தேன். அப்புறம் வரும்போது அண்ணன் எந்திரிச்சு வெளியே வந்தாங்க. எதுவுமே பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஜென்ரலாக தான் பேசணும்னு. அவருடைய அரசியல் வாழ்க்கை அவருடையது, என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடையது. நன்றிங்க அண்ணா.